கலாட்டா ராணி புத்தம் புதிய கேம் ஷோ ஞாயிறு தோறும் பகல் பன்னிரண்டு மணிக்கு.
வணக்கம் தம்பி.
நமஸ்தே.
ரைட்டு. நான் நான் ஒரு நான் ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன் தம்பி. அந்த பொண்ணுக்கு ஹிந்தி மட்டும் தான் தெரியுமா. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத நான் ஹிந்தியில் எப்படி சொல்லணும்?
ம் मुझे तुमने बहुत पसंद है।
மூஞ்ச பார்த்து காரி துப்பணுமா? என்னடா என்ன சொல்றேன்?
मुझे तुम्हें बहुत पसंद है।
<laughs> முஜே தும்னே பசண்டு. நீ அப்படி யார்ட்டையா சொல்லிருக்கியா?
நான் மேம் கிட்ட சொல்லி.
மேம் கிட்டே போய் சொல்லிட்டியா? ஆ, மேம் பேர் என்ன?
சிவா.
இது அதுதான் சீபா மேம். அண்ணா நிற்காங்க பாரு.
ம்
அவங்கள பார்த்து நீ ஒரு வாட்டி
சிவா மிஸ், मुझे तुम्हें बहुत पसंद है।
சீபா மிஸ். ரைட்டு. இப்போ உங்க அம்மா அப்பா உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னல, அதே அம்மா அப்பா உன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருக்காங்களா?
என்ன கம்ப்ளைண்ட்?
அடப்பாவியா, இது தெரியாம போச்சு.
என்ன கம்ப்ளைண்ட் சொல்லு மம்மி.
இருடா இருடா சொல்லுடி.
அவனுக்கு கோவம் வந்தா யாருக்கு கால் பண்ணி பேசுவான்னு சொல்லி கேளுங்களேன்.
தம்பி, உங்களுக்கு கோவம் வந்தா யாருக்கு கால் பண்ணி பேசுறீங்க?
ஹண்ட்ரட்.
ஹண்ட்ரடுக்கா? என் மேல உனக்கு எதுவும் கோவம் இல்லையே? ஹண்ட்ரடுக்கு சொல்லி ஃபோன் பண்ணி வர சொல்ல மாட்டேன்ல?
இல்ல, ஃபோன் இங்க இல்ல.
அப்பாடா. ஆ, அந்த இன்சிடெண்ட்டை சொல்லுங்கம்மா.
எதுவுமே சொல்லிடல, ஹண்ட்ரட்க்கு மட்டும் ஃபோன் பண்ணி வச்சுட்டான் எனக்கு.
ஆ
அடுத்த செகண்டே எனக்கு வந்து கால் வருது, இந்த மாதிரி என்ன இந்த நம்பர்லேருந்து ஃபோன் வருதே அப்படின்ட்டு.
ஆ
இல்லை சார் தப்பாக ஏதோ அழுத்திட்டாங்க, ஏங்க குழந்தைகிட்டலாம் ஃபோன் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு திட்டு அன்னைக்கு விழுந்தது.
திட்டி விட்டாங்களா? எதுக்குடா ஃபோன் பண்ணேன்?
சும்மா சார் ஃபோன் எடுக்கிறாங்க இல்லையான்னு.
காவல்துறை உஷாரா இருக்கா இல்லையானோ பார்த்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. காவல்துறை நம்பர் தான் நூறு ஹண்ட்ரட் அப்படின்றது உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா எனக்கு சொல்லி தந்தாங்க.
உங்க அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஹண்ட்ரட் அண்ட் ஒன் வந்து ஃபயர் இன்ஜின்,
ஃபயர் இன்ஜினியர். எப்படி எல்லாம் தெரிஞ்ச கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஒன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட் வந்து ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸ் ஹண்ட்ரட் தெரியும், ஹண்ட்ரட் அண்ட் not one தெரியும், ஹண்ட்ரட் அண்ட் எயிட் தெரியும். பாப்பா நம்பர் தெரியுமா உங்களுக்கு?
நான் போனதே இல்லை அவங்க அவளோட வீட்டுக்கு.
தம்பி நம்பர் வாங்கிட்டியா? ஏ என்னடா நம்பர் சொல்லு.
Double nine four three.
ஆ வஞ்ச் கிட்ட சொன்னார் அவங்க டேடி, இந்த மம்மி வேண்டாண்டா வேற மம்மி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா சும்மா காமெடியாக அவன்கிட்ட.
ஆ ஆ
அவன் அந்த டைம் யார்கிட்டயும் எதுவுமே சொல்லவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணா, அவன் டேடியை தனியாக கூப்பிட்டுட்டு உள்ள பாத்ரூம் கிட்ட தனியாக கூப்பிட்டுட்டு கேட்டான்டா.
என்ன கேட்டேன்னு அவனுக்கு.
என்னடா கேட்ட டேடிகிட்ட?
ஃபஸ்ட்டு இந்த மம்மியை பார்த்துக்கலாம், அப்போ அப்புறம் வே வேற மம்மி வாங்கிக்கலாம்.
ஏன் இந்த மம்மியை ஒழுங்கா பார்த்துக்கிட மாட்டேங்கிற உங்க அப்பா?
இல்லை, எல்லாரும் அப்பா நல்லா தான் பார்க்குறாங்க.
நீ எதுக்கு மம்மியை ஒழுங்கா பார்த்துக்குங்க அப்படின்னு ஏன் சொன்ன?
சும்மா.
நான் அவன் எங்க அப்பா சும்மா சொல்லுவாரியா, நானும் சும்மா பேசுவேன், எங்க அம்மாவும் சும்மா பேசுவேன். பஞ்ச்
பஞ்ச்.
ஆ
ஆ,
இங்கேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக உன்னை ஹாஸ்டல் கூட்டிகிட்டு போகிறேன் நான். மம்மி
ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன்?
இல்லை, நீங்கள் ரொம்ப மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்க, சொல்கிற பிச் கேட்குறது கிடையாது. மாஸ்டர் சொன்னாலும் நீங்கள் கேட்குறது இல்லை, ஸ்விம்மிங் கூட சரியாக பண்ணுறது கிடையாது.
மம்மி நான் கரெக்டாக பண்ணுறேன், நீங்கள் கரெக்டாக பார்க்க மாட்டீங்க.
இல்லை நீங்கள் இல்லை பேபி, இல்லை நான் வந்து கரெக்டாக தான் பார்க்குறேன் பேபி. சார்
இல்லைங்க, இப்போ இவ்வளோ நாள் உங்கள் வீட்டில் இருந்துட்டால அப்புறம் ஹாஸ்டலில்.
இல்லை, இப்போ வீட்டில் இருந்தா சார், இப்போ சொல்கிற பேச்சு கேட்குறது இல்லை. நான் நேராக அவனை ஹாஸ்டல் தான் கூட்டிகிட்டு போக போகிறேன்.
என்ன காரணம்காக?
காரணம் நிறைய இருக்கு, அதான் சொல்கிறேனே. நீங்கள் பெரியவங்களுக்கு ரெஸ்பெக்ட் தர மாட்டேங்கிறீங்க, மம்மியை அடிக்கிறீங்க.
மம்மி மம்மி நான் ரெஸ்பெக்ட் தரேன்.
எங்கே தரீங்க? ஏதாவது வேணும்னா அடம் பண்ணுறீங்க, எனக்கு அதுதான் வேணும் பர்டிகுலர் திங்ஸு அப்படின்ட்டு.
நான் எங்கே அதை பண்ண மாட்டேன்.
கோவம் வந்தால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடுறீங்க, மம்மிக்கு தெரியாத ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, ஐஸ்கிரீம்ஸும் சாப்பிட்றீங்க, எனக்கு தெரியாத சாப்பிட்றீங்க டேடி ஷாப் போயிட்டு.
நான் ஓ நேற்று எங்கே சாப்பிட்டேன்னா?
டெய்லி சாப்பிட்றீங்க நீங்கள், மம்மிக்கு தெரியாத. சொல்லுங்கள்.
மம்மி நான் நேற்று மட்டும் ஒரு மேங்கோ மில்க் ஷேக் தான் குடித்தேன், சின்ன பேக்கெட்.
கோல்டு ஐட்டம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அது கோல்டு இல்லை, வெறும் நார்மல் தான் அது.
சரிம்மா, இப்போ இவனை ஹாஸ்டலில் கொண்டு விட்டுட்டீங்கன்னா அப்புறம் இவன் இவன் ஞாபகம் உங்களுக்கு வராதா?
மந்த்லி ஒன்ஸ் போய் நான் பார்த்துட்டு வந்துடுவேன், அவ்வளோதான்.
அப்படியா
மம்மி கிட்ட ஃபோனில் பேச முடியாது, பார்க்க முடியாது மம்மியை.
தம்பி?
உங்களோட துணி நீங்கள் தான் வாஷ் பண்ணணும், எல்லாமே நீங்கள் தான் பண்ணணும்.
ஒரு நிமிஷம்மா.
ஆமா டவுசர் கண்டுச்சு.
என்ன திடீர்னு பாலகங்காதர தலைவர் அழுதுட்டாரு?
சரி ஓகே, நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்பீங்களா இனிமேல்?
ஆ ஆ
அப்போ அழ அழாதீங்க, அழக்கூடாது. மம்மி அழ சொன்னேன்னா அழக்கூடாது.
கண்ணத்தோட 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 சிரிச்சுக்கிட்டே.
நோ,
டேய், நீ அழுகிறியா சிரிக்கிறியான்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய வேலை இருக்கு. இவன் அழுகுறானா சிரிக்கானம்மா?
ரெண்டுமே டூ இன் ஒன், ரெண்டுமே.
கண்ணு அழுவுது, வாய் சிரிக்கிறான் பாருங்க. பூ பூ
சரி, மாஸ்டர் சொல்கிறதெல்லாம் கேட்பீங்களா? ஸ்விம்மிங் ஒழுங்கா பண்ணுவீங்களா?
கண்ணீரை துடைத்துக்கொள். ஏ மேக்கப் பூரா வந்துருச்சுடா, கூட கொஞ்சம் கலர் ஆயிட்டேன். Right, okay.
Punch பஞ்ச்.
ஏ நீ அழுகிற மாதிரி புள்ள சிரி சிரி சிரிக்குது பாருடா. ஏய், ஊரே சிரிக்கிற மாதிரி நீ அழுது என்ன என்னடா பண்றது? சிரிச்சுட்டாயா? கை தட்டி ஒரு வாட்டி அவனுக்கு. வணக்கம். നിന്റെ നിന്റെ അമ്മയോட സംസാരിക്കணும்னு പറഞ്ഞത് സംസാരിக்கிறியா?
ஆ
ஆ பறங்கோ.
நீ அப்பு கூட சண்டை போட்டுட்டே இருக்கல்ல எப்பவும், அதனால அப்பு வந்து தீபாமா கூப்பிட்டுட்டு போறாங்க. அனுப்பிடலாமா? அவ சண்டை போடுறா.
அப்புனை விடாதா?
அப்பு விட்டுறாதையா?
ம்
இல்லம்மா, அவங்க போட்டுமா, அவன் விடுறேன்னு சொல்றாங்களே,
விடக்கூடாது. இல்லை
அனுப்பி விட்டுருவோமா? அப்பு
வேணாம், அவளை நான் அவனை சுமிக்கிட்ட அனுப்பிடுறேன், சுமிக்கிட்ட அனுப்பிடுறேன்.
இல்லை
நீ என் கூட இரு.
நீ இருமா, வீட்டில் இரு.
இல்லை
சண்டை போட மாட்டேன் சொல்லு, விட்டுடுறேன்.
ஓகே.
சரிம்மா, உனக்கு உனக்கு அப்பு எப்படி எவ்வளோ பிடிக்கும்? இவ்வளோ பிடிக்குமா? ஏம்மா பிடிக்குது அவனை?
என் கூட கழிக்கிறான்.
கழிக்கிறான், விளையாடுறானா?
விளையாடுறான்.
ஏங்க அவன் கூட விளையாடுற ஒரு பையனை போய் அவன் கூட விட்டு நீங்கள் பிரிச்சுட்டீங்கன்னா
அப்ப சண்டை போடுறாங்கல்ல விளையாடும் போது, தள்ளி விடுறது, சண்டை போடுறது எல்லாம் பண்றாங்கல்ல.
சண்டை போடுறியாமா நீ?
ஆமாம்.
ஐயோ, சண்டை போட்டதுனால தான் இப்போ அவனை கிளப்பி விட்றாங்களாம்.
இல்லை, அப்படி கூட.
ஐயோ, அப்படி விட முடியாதுல்ல.
அம்மா, நான் போஸ் இல்லை.
உனக்கு எப்படி அக்காவை எவ்வளோடா பிடிக்கும்? டென் பிடிக்குமா? நீ எல்லாமே மார்க் அடிப்படையில் தான் பேசுவான் போல் இருக்குன்னு.
எனக்கு உனக்கு என்ன இஷ்டமா?
உனக்கும் டென் தான் பிடிக்குமா? Very good. கை தட்டிங்க, கை தட்டிருங்க. வேற ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்காமே பாப்பா மேலே.
ஆமா ஆமா.
ஆ, என்ன
அவளை அவ யார கல்யாணம் பண்ணுவான்னு கேளுங்க.
பாப்பா, நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணுவீங்க?
இவனு
என்னடா சொல்கிறீங்க? இவனுக்கு இவனுக்கு தம்பி தானே?
இவ இவனு. ஆமா.
அவன் கோட்டுக்கிட்டலாம் போட்டு வந்திருக்கிறத பார்த்தா இப்பவுமே ரெடியாக தான் வந்திருப்பான் போலுக்கு. அப்பு உனக்கு யாரு?
பிரதர்.
பிரதர். அப்புக்கு நீங்கள் யாரு?
சிஸ்டர்.
நீங்க இப்போ நீ சொல்லுங்க, நீங்கள் யாரை கல்யாணம் பண்ண போறீங்க? யாரையோ வேற ஆளா?
வேற ஆளு.
கை தட்டியா, கை தட்டியா. யாரும் பேச விடலாம் உன்ட்ட? அம்மா பேச விடலாமா, அப்பா பேச விடலாமா?
அப்பா.
சரி, முதல்ல அவங்க அப்பாட்ட கொடுத்துருக்கேன்.
அப்பா கொஞ்சம் கம்ப்ளைண்ட் கம்மியா இருக்கும், நானும் கொஞ்சம் தப்பிச்சிருவேன்.
அப்போ இப்போ அவங்க அம்மாட்ட கொடுங்க. உங்க அம்மா ஏதோ பேசணுமாப்பா? பேசியே ஆகணுமா உங்க அம்மா? சரி, நீங்கள் ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாம்மா, பேசிடுங்கம்மா.
அதான் இப்படி பயந்துட்டே இருந்தா எப்படி நாசாக்கு நீ போவ? பைலட்லாம் வேற ஆகணும்னு சொல்ற. பயந்தா எப்படி உனக்கு அதெல்லாம் கொடுப்பாங்க பவித்ரன்?
ஏரோப்ளேன் ஏறும்போது பயம் இருக்காது. ஏன் ஏன்னா பக்கத்துல என்னோட அசிஸ்டன்ட் உட்காந்துருப்பான்ல.
பாத்தியா, அப்ப தனியா போக மாட்டேங்கிற, அப்படிதானே?
போவேனே.
சரி, அப்ப இன்னைக்கு வீட்டுக்கு
இரு இரு, ஏன் பக்கத்துல அசிஸ்டன்ட் உட்காந்துருக்கானா? ஏன்னா பிளேன் கிராஷ் ஆக கூடாது. நான் மயக்க பார்த்து உண்டுட்டானா அவன் வந்து ஓட்டுவான்ல.
ஆக மொத்தம் நீ மயக்கம் போட்டு விழுந்துருவ. நீ தைரியமா இருக்க மாட்ட. ஆ?
எனக்கு உயரம்னா பாடி பயம்.
ஒரு நாள் ஃபுல்லா உன்னை இருட்டு ரூம்ல பூட்டி போட்டுடலாமா?
கூட்டு.
சந்தோஷமா இருப்பியா? ஜாலியா இருப்பியா?
எல்லாரையும் அழுக வச்சுட்டீங்க, என்ன மட்டும் கடைசியா மிச்சம் இருக்கேன் அழுக வைக்கலான்னு பாக்குறீங்களா? நல்லா கேடி வேலை.
வேகாதியா, வேகாது. இருட்டா இருட்டா பார்த்தா பயப்படுவா இல்லையா? ஆ,
ஏன் லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க?
என்னடா அதுக்குள்ள கரண்ட் போயிட்டு?
ஏன் ஏமாத்து வேலை ஏமாத்து வேலை.
லைட்டை போடுங்க, லைட்டை போடுங்க.
அந்த லைட் மட்டும் ஏன் ஆன்ல இருக்கு?
ரொம்ப பசியில் இருக்காப்ல, கொஞ்சம் சாப்பாடு மட்டும் கொடுத்துட்றேங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்ல. ஆமாம், லைட்டாக ரெண்டு வயசு ரெண்டு வயசு சாப்பிட்ருங்கம்மா.
ஆஹா, கீரை சாதம் வேணாம்.
அது கீரை சாதம்னு உனக்கு தெரியுமா?
ஆ தெரியும், அவங்க தான் சமைச்சு எடுத்துட்டு வந்தாங்களே.
என்ன என்ன கீரை சாதமா இது?
பசலைக்கீரை.
பசலைக்கீரை. டேய் பயங்கர பிரெயின் அது, அவ்வளோ மூளை.
நாசா போகணும்ல, இது சாப்பிட்டா தான் நாசா அனுப்புவாங்களாம்.
ஆ
ஒரே ஒரு இடம்.
ஆ ஒரு வாய் சாப்பிட்டாலே நாசா போயிடலாம்.
பரவாயில்லையா?
நாசா போயிட்டான் போல் இருக்க. சூப்பராக இருக்குல்ல கீரை?
எப்படி இருக்கு? அப்ப டெய்லியும் கீரை செஞ்சு தரவா? சாப்பிட்ட ஏன்?
தம்பி தம்பி இது நல்லா இருக்குல்ல?
இந்த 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 ஒரு வாய் ஒரு வாய் இந்த இந்த சாப்பிடணும்ல.
ஒரே ஒரு வாய் வேறே சேட்சிக்கு ஒரு வாய் கொடுங்க.
நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுத்தது எல்லாத்தையும்
யாருக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பார்க்கணும். இங்கே ஒரு வாய் கொடுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு யாருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லணும். என்ன
சூப்பரா இருக்கேன்.
அத வர
இதை போய் அவனுக்கு இவ்வளோ நாள் கொடுக்காம மறைச்சி வச்சிருந்துருக்கீங்களம்மா. மலையாள ஃபேமஸ் ஒரு ஐட்டம் சூப்பராக செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. அதை நம்ம பாப்பா சாப்பிட போறாப்புல.
அப்படியா?
என்னம்மா இது பாப்பா? இது
கன்னி பழைய
கேரளா கஞ்சி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களோ? அப்போ அவன் மூஞ்சி போகிற போக்க மட்டும் பாருங்களேன். இப்போ கஞ்சி குடிச்சு ஏன்னா நமக்கு சம்மந்தம் இல்லாத டேஸ்டாக இருக்குங்க.
நல்லா இருக்கா? இன்னொரு வாட்டி
என்ன பாப்பா எப்படி இருக்கு? போதும் போதும்.
போதுமா? போதும் போதும்.
ஏன் இதை வித்த கஞ்சி விட போதும், மதி மதி.
காரமே இருக்காது, காரமே இருக்காது.
ஆ வாங்கிக்க வாங்கிக்க, சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்கும்.
லைட்டா சாப்பிட்டு பாரு ஒரே ஒரு வாட்டி.
தண்ணி மட்டும் குடிச்சுக்க, நல்லா இருக்கும்டா.
உனக்கு
வாயை திறந்து பாரு, திறந்து லைட்டு நல்லா இருக்குமா?
இங்க பாரு, தண்ணி மட்டும் ஒன் டிராப் ஒன் டிராப்.
அம்மா கிட்ட போனோம்.
அது போகலாம். இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்களா கஞ்சி?
இது கிஃப்ட் வரும்ல, அப்போ அது கிஃப்ட் வரும்ல, அப்போ வரேன்.
கண்டிப் கஞ்சி பயிர் சாப்பிட்டீங்களம்மா? அது எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் புளிப்பு இருந்துச்சு,
லைட்டாக புளிப்பாக இருந்துச்சு. உனக்கு இது பிடி, உனக்கு ஸ்வீட் இருந்துச்சா?
ஸ்வீட் கொஞ்சம் ஸ்வீட் இருந்துச்சு. அது டூ மிக்ஸ் பண்ணி நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு மொத்தத்தில். ஆ தம்பி கஞ்சி எப்படி இருந்துச்சு?
சூப்பர்.
சூப்பரா. இன்னும் இன்னொரு செம்பு தரட்டுமா? ஐயோ அம்மா, தெரியாம சாப்பிட்டேன்டா. நீ எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? வாயே திறக்கல, நல்லா. என்னம்மா இது?
சப்பாத்தி சப்ஜி.
சப்பாத்தி சப்ஜி. தம்பி பிடிக்கும்ல உனக்கு?
என்ன சப்ஜி?
என்ன சப்ஜின்னு கேட்குறாப்ல.
நீங்க சா நீங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
வாழைப்பழம்.
வாழைப்பழமா?
கட்டா கட்டா
என்னாச்சு? இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
கட்.
சப்ஜி.
மம்மி ஆன்ட்டி கையால, ஆன்ட்டி கையால கொஞ்சோண்டு சாப்பிடல.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சாப்பிடாப்ல.
அம்மா கொடுத்தாதான் சாப்பிடுவா.
சரி நீங்களே இந்த இந்தாங்க இந்தாங்க நீங்களே கையில வச்சு சாப்பிடுங்க, நீங்களே
நீங்களே சாப்பிடுவீங்க.
அம்மா கொடுத்தாதான்.
சாப்பிடுங்க.
அம்மா கொடுத்தாதானா?
சரி மம்மி தான், நீங்க கையில வச்சு சாப்பிடுங்க. ஓகே
அம்மா கொடுத்தாதான் சாப்பிடுவீங்க.
ஓகே.
அந்த சாப்பிட்டாப்ல. ஆ, கை தட்டிருங்க, கை தட்டிருங்க. சூப்பர். உங்க அம்மா கொடுத்த கஞ்சி நல்லா இருந்துச்சா, இந்த சப்பாத்தி ஜப்ஜி நல்லா இருந்துச்சா?
சப்பாத்தி ஜாஸ்தி.
நீ இதே மாதிரி செய்ய கத்துக்கிடுங்க. கீரை சாதம் நல்லா இருந்துச்சா, இந்த சப்ஜி நல்லா இருந்துச்சா?
சப்பாத்தி மட்டும் கொடுத்தா சப்ஜி தான் சொல்லுவேன். சப்பாத்தி கூட எது சொன்னா கீரை தான் சொல்லுவேன்.
சப்ஜி கீரை தான்.
இவன் கண்டிப்பா விஞ்ஞானி ஆயிருவாங்க. எப்படி இருந்துச்சு? மூஞ்சி ஒரு மாதிரியா போச்சு.
Super excellent.
இவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்ற, அப்புறம் உங்க அம்மா வீட்டுல செஞ்சா சாப்பிட மாட்டேங்காம.
சாப்பிடவே மாட்டான் அண்ணாச்சி, அவன்
இந்த பாத்தீங்களா, சாப்பிடவே மாட்டேன்.
இன்னைக்கு தான் கொஞ்சம் ஹேபிட் வந்துச்சு.
சாப்பிடவே மாட்டான்.
ஏ, இன்னைக்கு தாமா சாப்பிட்ற ஹேபிட்டே வந்திருக்கு.
இன்னைக்குதான்.
இன்னும் முழுக்கவே இல்லையா? டேஸ்ட் நல்லா இருக்கு உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குன்னு தோணுதா?
வேற
ஐயோ அம்மா, எப்பா அந்த சப்பாத்தி வேண்டாம், சப்ஜி வேண்டாம்ப்பா. நல்லா இருந்துச்சா இல்லையாம்மா?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு ரவுண்டு தாயா, அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. நான் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டாடா. ஆள் ஆளுக்கு திங்கும் போது எனக்கு வயிறு பசியா இருக்கடா.
கொரோனா வைரஸ் கொரோனா வைரஸ்
என்ன அண்ணாச்சி ஆக்ஷன் மாறுது.
பிரமாதமாக இதை சாப்பிட்டு எப்படி நான் இவ்வளோ திடகாத்திரமா இருக்கீங்க? ஏன் இப்போ தெரியுதாடா என் கஷ்டம்? நீங்கள் நேராக போய் உங்கள் பக்கத்தில் உட்காருக்காங்களே, அவனுக்கு ஒரு வாய் கொடுங்க சாப்பிட்டு. ஐயோ அம்மாவா, ஏய் என்னடா உங்க குடும்பமே வாயை புத்துற குடும்பமாக இருக்கு. சூப்பர் டேஸ்டாக இருக்கு. வேற என்னத்தையோ தங்குற மாதிரி முடிஞ்சா.
கொரோனா வைரஸ் இருக்குடா.
ஐயோ புடுங்கிருச்சே.
A few moments later.
அவன் எதுக்கு ஓடுறான்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சிருச்சு.
ஏ தம்பி நல்லா இருந்துச்சா இல்லையா?
வாயில இருந்து தண்ணி வருது.
என்ன பாரு தண்ணி வருதான், உனக்கு தான் வாந்தி வந்திருக்கு. அடுத்தது வந்து நம்ம கோங்கரா சட்னி. ஆ வாங்கம்மா, இதுவும் நல்லா இருக்கும் போல் இருக்க டேஸ்ட்டு.
நல்லா இருக்கும், சாப்பிடு. ஒரே வாய் நல்லா இருக்கும்.
என்ன வெண்டைக்காய் பொரியலா?
ஆமா, நீங்க சாப்பிடுறீங்களா?
எப்படி எப்படிம்மா இருக்கு? எல்லாம் மூளை வளர போகுது இப்போ, அவ்வளோ கிலோ கணக்கில் வளர போகுது மூளை பூரா. அவங்க வெண்டைக்காய் பொரியல காலி பண்ணுற முடிவில் தான் வந்திருப்பாங்க உங்களுக்கு.
ஆ என்ன இன்னிலேருந்து எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆ என்ன சொல்லுது வெண்டைக்காய்? நீ ஆல்ரெடி ஒரு வெண்டைக்காய் பிரியர் தானே? என்ன கசக்குதா?
கசக்குது.
எனக்கு ஒரு வாய் கொடுக்குமா?
ஆமா
நான் ஒரு வெண்டைக்காய் பிரியர்.
இருங்க இருங்க.
யாரா கசக்குன்னு சொன்னது? நீயா?
ஆ அம்மா
அண்ணாச்சி சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்டியா இருக்கு.
ரெண்டு கப்பு அம்மா ஃபுல்லா எடுத்துக்கொடு.
எடுக்கிறா. அப்படி சொல்லக்கூடாது.
ஐயோ அம்மா தண்ணி.
இன்ட்ல சானா
லக்ஷ்மி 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 லக்ஷ்மி.
இவ மூஞ்ச கொஞ்சம் பாருங்க. ஆமா தம்பி, இப்போ நீ சாப்பிட்டீங்களா? அது என்ன தெரியுமில்ல, சிக்கன் மட்டன் ரெண்டும் பொடிசா அரிஞ்சு போட்டு வதக்கி ஆடு ஒரு கிண்டு கிண்டி ஆப்பு எடுத்து ஊட்டி விட்டோம்.
ఇంట్లో మాత్రం తినవు.
இல்ல இல்ல
டே ஆமாடா, அந்த சிக்கன் மட்டன் லைட்டாக போட்டிங்கல்ல?
என்ன சார்? இல்ல, ஆமா ஆமா.
அந்த அந்த பத்தியா? ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா சிக்கன்ல சிக்கிட்டியடா.
நீ சாப்பிட மாட்ட சரியா?
சிக்கன் நல்லா இருந்துச்சா?
தண்ணி இங்க வச்சிருந்தேனே ஆண்டி, தண்ணி.
அது சைவம்னு எங்களுக்கு தெரியுமியா, அதான் சாப்பிட்டோம். ஆ சூப்பர். நீங்க சொல்லுங்க சேச்சி, எப்படி இருந்துச்சு?
எரிய இருந்துச்சு.
காரமா இருந்துச்சா?
ஆமா, எனக்கும் காரமா இருந்துச்சு.
காய்கறியே சாப்பிடாத குழந்தை, கஞ்சியே குடிக்காத குழந்தை, கீரை சாதமே திங்காத குழந்தை, சப்பாத்தி சப்ஜி சாப்பிடாத குழந்தை, வெண்டைக்காவே சாப்பிடாத குழந்தை,
நான் சாப்பிட்டேன்.
இல்ல சாப்பிடாத குழந்தை இன்னைக்கு எல்லாம் சாப்பிட்டுச்சிங்க. அதுலயும் குறிப்பா நம்ம பீட்ரூட் ஜூஸ் பக்கமே போகாத நம்ம ஒரிசா இன்னைக்கு ஒரு மடக்கு எனக்காக கொடுத்துருக்காங்க. அதனால குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி காய்கறிகளை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க எப்பவுமே நல்லா சாப்பிடுவாங்க. அப்படிதானே? நீங்க நாளையிலேருந்து வெண்டைக்காய் சாப்பிட ரெடி தானே?
ஆ ரெடி
ஆ, நீங்க பீட்ரூட் ஜூஸ் குடிக்க ரெடி தானே?
ரெடி
சப்பாத்தி சப்ஜி சாப்பிட ரெடி தானே?
ரெடி.
ரெடி. கஞ்சியும் பயிரும் ரெடி.
ரெடி.